கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களில் தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்ற செய்தியை கேட்டு வந்தோம். இந்த ரகசியம் யாரிடத்தில் இருக்கிறது என்று பார்த்தால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்படுகிறவர்களிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தால் உலகத்தில் அநேகர் ரகசியம் பேசுகிறார்கள். சிலர் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என்று சொல்லி யாருக்கும் தெரியாமல் சொல்வார்கள். அந்த நபர் அதே காரியத்தை வேறு ஒருவிடத்தில் யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லி விட்டு சொல்வார்கள். இப்படி அநேகர் இந்த இப்படி அதே காரியத்தை இந்த ஊரெல்லாம் தெரிந்து ஒரு சண்டையில் முடியும், அல்லது அந்த கடைசியில் ஒரு கொலையாக முடிவதும் உண்டு. இது உலகத்தில் நடக்கிறதான ரகசிய செயல்கள் ஆகும். ஆனால் வேதாகமத்தில் சில கதாபாத்திரங்களை பார்க்கலாம். இதில் நான்கு விதமான ரகசியத்தை வேதாகமத்தில் இருந்து பார்க்கலாம். ஒன்று, தேவன் மனிதனிட மனிதனிடத்தில் ரகசியம் பேசுதல். ரெண்டு, மனிதன் தேவனிடத்தில் ரகசியம் பேசுதல். மூன்று, மனிதன் மனிதனோடு ரகசியம் பேசுதல். நான்கு, மனிதன் அவனுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் பேசுதல். இப்படி நான்கு காரியங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக தேவன் மனிதனிடத்தில் ரகசியம் பேசுதல், இதை பற்றி பார்க்கலாம். தேவன் ஆதி மனிதனாகிய ஆதாமினை கூப்பிடுகிறார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? அதற்கு அவன், ஆண்டவரே, நாங்கள் நிர்வாணியாய் இருப்பதனால் உமக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறோம் என்று பதில் கொடுக்கிறான். தேவனோடு நடந்த ஆதாம் தேவன் தேவனுடைய சத்தத்தை கேட்டு உடனே ஓடி வருவார்கள். இப்பொழுது ஒளிந்து கொண்டிருக்கிறார் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் கீழ்ப்படியாமை. ஆதாமுக்கு துணையாய் கொடுத்த ஏவாள் ஆதாமை விட்டு தனிமையில் போகிறாள். ஆகவே பிசாசனவன் பிசாசானவனால் வஞ்சிக்கப்படுகிறாள். பிசாசு பாம்பின் வேஷத்தில் தோட்டத்திற்குள் வந்து விலக்கப்பட்ட மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டு ஏவாளை மட்டும் கூப்பிடுகிறான். பிசாசானவன் பாம்பு உடனே அந்த ஏவாள் ஏவாள் ஆதாமை கூப்பிட்டிருக்க வேண்டும். ஆனால் இவள் தனிமையாக போகிறாள். சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று ஸ்திரியை பார்த்து கேட்கிறார். ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சங்களின் கனியையும் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் நிற்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று அவர் சொன்னார் என்றான். உடனே சர்ப்பம், நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமையை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள். பார்ப்பதற்கு அழகாய் இருந்தது, புசிப்பதற்கு சுவையாய் இருந்தது என்று கண்டு தானும் சாப்பிட்டு தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. தேவனுடைய மகிமையை இழந்தார்கள், அவருடைய அன்பை இழந்தார்கள், தேவனுக்கு பயந்து ஒளிந்து கொண்டார்கள். தேவனாகிய கர்த்தர் குளிர்ச்சியான வேளையில் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய்? அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நாங்கள் நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சர்ப்பத்தை சர்ப்பத்துக்கும் சாபத்தை கொடுத்து ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இன்றைக்கும் பிசாசு அநேகர் அநேகமாக வஞ்சிப்பது பெண்களை. இவர்கள் பலகீனதையை உணர்ந்து பலகீனதை உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களைத்தான் அதிகமாக வஞ்சிக்கிறான். இன்றைக்கு விளம்பரத்திற்கு அதிகமாக பெண்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். காரணம், அவர்கள் பலகீனமானதை அவர்கள் பலகீனதையை அறிந்து அவர்களைத்தான் ஏமாற்றுகிறான். அன்றைக்கு ஏவாளை ஏமாற்றிய பிசாசு இன்றும் அப்படியே தொடர்ந்து ஏவாளை ச ஏவாளை சபிக்கப்பட்ட பழத்தை காட்டி ஏமாற்றினான். இன்றைக்கு பெண்களை விளம்பரத்திற்கு பணத்தை கொடுத்து ஏமாற்றுகிறான். பாம்பாகிய பிசாசு, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் சாப்பிட்டால் கண்கள் திறக்கப்படும், நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள். பிசாசும் ஏவாளை பார்த்து உண்மைதான் சொன்னது. அவர்கள் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னது உண்மை. அவர்கள் சாப்பிட்டார்கள், கண்கள் திறக்கப்பட்டது, தேவனுடைய மகிமையை இழந்தார்கள், அவருடைய அன்பை இழந்தார்கள், அவருடைய சமூகத்தை இழந்தார்கள், பயந்து ஓடினார்கள். செய்வது என்னதென்று தெரியாமல் ஒளிந்து கொண்டார்கள். தேவனை விட்டு உலகத்தின் பின்னால் போகும்போது தேவ மகிமை இழந்து போய்விடும், அபிஷேகம் போய்விடும், தனித்து விடப்பட்ட நிலைமையை உணர முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களோடு நிற்க முடியாது, வெறுமையை உணர முடியும். அடுத்ததாக அவர்கள் நிர்வாணிகள் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். கீழ்ப்படியாமையால் சாபம் வரும், இது துரத்தப்படுதல் ஆகும். இப்படி தேவன் மனிதனோடு பேசுகிறார் என்பதை பார்த்தோம். தேவ பிள்ளையை தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.